செந்தில் வந்துட்டான் போல இருக்கு. அம்மா, என் பிள்ளைய பற்றி எவ்வளோ நாள் ஆச்சு. ஆராத்தி தட்டு எடுப்போம். என்னங்க, இந்த பிள்ளை வந்துட்டான் பாருங்க, வாங்க. பேப்பர் படிச்சா போதும்.
வந்துட்டானா? உனக்கு எப்படி தெரியும்?
இந்த கார் சவுண்டு கேட்க பாருங்க, உங்க காதும் கேட்காது. இந்த ஆராத்தி தட்டை தூக்கிட்டு வாங்க.
அம்மா, எப்படி இருக்கீங்க? அப்பா?
ஆ, நின்னுக்கோ நின்னுக்கோ, ஆரத்தி எடுத்துட்டு உள்ள வா. ஊரு கண்ணு எல்லா கண்ணும் அம்மா தான் பட்டிருக்கும். ஊரு கண்ணு, உறவு கண்ணு எல்லாம் என் பிள்ளைங்க மேல தான் பட்டிருக்கும். சரி, இப்போ உள்ள போ.
ஏம்மா, எனக்கும் சுத்துமா. பாம்போல சுகேசம் வச்சுட்டே நிக்கிறேன், அவன் பிள்ளைக்கு மட்டும் சுத்திய.
எல்லாருக்கும் சேத்தாண்டி சுற்றி இருக்கேன். இதை கொண்டு வெளியே ஊற்றிட்டு வாங்க. உள்ள போங்க மாப்பிள்ள, உள்ள பாப்பா, உள்ள போங்க, உள்ள போங்க.
பட்டு, அப்ப நீ இரி, நான் வீட்டு வர போயிட்டு வரேன். அம்மா என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டாங்களா எல்லாம் பார்த்துட்டு வரேன். காலையில நம்ம கிளம்புனதுல. இருங்க, போகலாம். அம்மா என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க, படுப்பாங்க. இது தெரியாதா? இப்போ தானே வந்தோம். வாங்க, ரெண்டும் சேர்ந்தே போகலாம். கொஞ்ச நேரம் இருந்துட்டு போய் மேலே போய் படுங்க. அப்பா, உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களாப்பா? உடம்புக்குலாம் எப்படி இருக்கு? கொண்டாங்க, நான் வேணா ஆலாத்தியை கொண்டு வெளியே ஊத்துறேன். வாங்க, உள்ள வாங்கப்பா. இல்ல மக்களே, நீ போ, அம்மா இதை வெளியே ஊத்திட்டு வரேன். என்ன, போ அம்மா, போ. அதான் வீடே மாறி போச்சே. முன்னாடி பழைய வீடா இருந்துச்சு, நல்லா கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு இப்போ வீடு. எல்லாம் உங்க ஐடியாவா? ஐயையோ, என் ஐடியாலாம் ஒன்றும் இல்லைப்பா. எல்லாம் உங்க தங்கச்சியும் உங்க அம்மாவோட ஐடியா தான். ஆமாண்ணே, பொங்கலோடி தான் எல்லாம் சேஞ்சஸ் பண்ணோம். ஆமா, நீ எப்படியும் வருவேன்னு தெரியும் 2-3 மாசத்துல. இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு தெரியாது. 2-3 மாசத்துல வந்தான்னா பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும்ல. அப்போ போட்டு எல்லாம் பண்ண முடியாதுல்ல. அதான் இப்போவுமே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நல்லா சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. அதான் அப்படியே எல்லாம் கிளியராக அழகாக பண்ணிட்டேன். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா? அவனை பிடிச்சிருக்கா? உன்னோட பெட்ரூமும் பாரு, சூப்பராக இருக்கும். இவ வேற சும்மா இருக்க மாட்டா. சும்மா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னு. அவன் நிம்மதியா இருக்கிறது அவனுக்கு பிடிக்கல போல.
ஏன் மாப்பிள்ள, அவ சொன்னாலும் சொல்லாட்டாலும் காலகாலத்தில் எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது நல்லது தானே மாப்பிள்ள? இப்போ இவனுக்கு 25 வயசு ஆகுது. இந்த 3 மாதம் லீவில் நிற்பான். அதுக்கடையில் ஒரு பொண்ணை பார்த்து எடுத்தா கல்யாணத்தை முடிக்கணும் முடிக்கலாம். இல்லை பேசி எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்து இனி வரும்போது ஒரு கல்யாணத்தை வைக்கலாம். வச்சா எனக்கு துணைக்கு ஒரு மருமப்பிள்ளை இருப்பாள்ல. எனக்கு ஆசை இருக்காதா மாப்பிள்ள? சொல்லுங்க.
அது சரிதான் தே. 25 வயசு தானே ஆகுது. ஒரு 29 வயசுல நீங்க பாத்தீங்கன்னா அவனும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவான். அதுக்கு தான்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ஜாய் பண்ணட்டப்பா. எங்களுக்கு வயசாகுல. காலங்காலத்தில் ஒரு பேரனோ பேத்தியோ பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி. செந்தில், காப்பி எடுத்துக்கோ. ஏங்க, காப்பி எடுத்துக்கோங்க. சீனி கம்மியாக தான் போட்டிருக்கேன். மாப்பிள்ளை, காப்பி எடுத்துக்கோங்க.
ஏம்மா, எனக்கு காப்பி கொண்டு வரலையா? அவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன்.
நீ காப்பிலாம் குடிக்கக்கூடாது, காப்பி டீலாம் குடிக்கக்கூடாது. ஹார்லிக்ஸு, பால், பசும்பால் நல்லா காய்ச்சி வச்சிருக்கேன் உள்ள. போ, போய் எடுத்து குடி. மாப்பிள்ளை, நல்ல பொண்ணாக இருந்தால் சொல்லுங்கள் மாப்பிள்ளை. இப்போ அந்த நாள்லேயே நம்ம எப்பவுமே இப்போ உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஒரு நாளைக்கு நீங்கள் சொல்லலைன்னு நினைக்கக்கூடாதுல்ல. நல்ல பொண்ணு உங்கள் சொந்தத்துலேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமோ ஏதாவது புரோக்கர் இருந்தால் கூட நீங்கள் சொல்லுங்கள் மாப்பிள்ளை. நாங்களும் எங்கள் சைட்லாம் நிறைய சொல்லி தான் வச்சுருக்கோம். பொண்ணு ஒன்றும் இன்னும் அமையலை. நல்ல பொண்ணாக இருந்தால் சொல்லுங்கள், பார்த்து உங்கள் மச்சினனுக்கு முடிச்சிடலாம்.
ஆ சரிங்க தே, சொல்லி தான் நான் வச்சிருக்கேன். ஏற்கனவே அன்னைக்கே சொன்னாவா. நீங்க என்னைக்கு பொங்கலுக்கு கொடுக்க வந்தீங்கல்ல, அப்பவுமே அம்மாவும் சொல்லிச்சு, ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுங்கன்னு. சொந்தத்துல ஒரு பொண்ணு இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. வேணா கேட்குறேன், வேற நான் சொல்லி வைக்கிறேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு வெளிநாட்டுல இருந்து என்ன கொண்டு வந்த? உனக்கு தான் லூசு, எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பேக்ல பாரு, சாக்லேட்டு, நட்ஸு, குங்குமப்பூ, அது இதுன்னு எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். என் மருமகனுக்கு பொம்மை கூட வாங்கி வச்சிருக்கேன். சரிங்க தே, இப்போ நானும் கிளம்புறேன். அம்மா ஒத்தையில இருப்பாங்க, காலையிலே வந்தது.
ஐயோ இருங்க மாப்பிள்ளை, மட்டன் பிரியாணி பண்ணியிருக்கேன், சிக்கன் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகலாம், இருங்க.
எத்தனை நேரம் ஆகுதுல்ல, மணி எத்தனை? 1 தானே ஆகுது. ஒரு 2 மணி போல வேணா சாப்பிட்றேன். ஏ லூசு, உனக்கு தான் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோ நட்ஸு, சாக்லேட்ஸு எல்லாம் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டுக்கிட்ட ரெண்டு மூணு அரை வேக்காடு உண்டு அவன் ஃப்ரெண்ட்ஸுன்னு, அவங்களுக்கு இந்த சாக்லேட்ஸ்லாம் கொண்டு கொடுங்கண்ணா. இந்தா, இந்த கிஃப்ட் ஐட்டம் உனக்கு. இதில் எல்லாம் இருக்கும், A to Z எல்லாம் இருக்கும், சாப்பிட்ற ஐட்டம் எல்லாம். இந்தா, உனக்குனே வாங்கினேன். இந்தா கேஷ்யூ, இதுவும் உனக்கு தான். இது என்ன தெரியுமா? Golden chocolate. இதில் வந்து உண்மையிலேயே கோல்டு வந்து மிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட சாப்பிட நல்ல ஸ்கின் கலர் கொடுக்கும், நல்ல ஃபேர்னஸ் கிடைக்கும். இது கண்டிப்பாக தேவை கேட்டியா? உன் தங்கச்சிக்கு என்ன மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டாலாவது என்ன மாதிரி கொஞ்சம் கலராவலா பார்ப்போம். அதை குடு முதல்ல.
பத்தியா, எல்லாம் தங்கச்சிக்கினே வாங்கிட்டு வந்திருக்கான், எவ்வளவு பாசம்.
இது மட்டும் இல்லைம்மா, இன்னும் நிறைய பொம்மையெல்லாம் வித்தியாசமாக வாங்கி வச்சுருக்கேன். வேற ஸ்ப்ரே இருக்குது, சோப்பெல்லாம் இருக்குது, நிறைய க்ரீம்ஸ்லாம் இருக்குது. அவளுக்கு க்ரீம்லாம் ரொம்ப பிடிக்குமே, மேக்கப் பைத்தியம். அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இந்த பேக் நிறைய இருக்குது. அந்த ஒரு வரி பேக் இருக்குது பாரு, அதில் இருக்குது, எடுத்துக்கோ. அவ்வளோ எனக்கானே வாங்கினேன். ஷே, உடம்பெல்லாம் புல்ல அரிக்கி.